என் அன்பு தமிழ் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? ஓகேங்களா? நான் Ungal Shakir. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கிறோம்னா, சவுதி அரேபியாவில் ஒரு வில்லேஜ், சரியான ஒரு வில்லேஜில் வந்திருக்கிறோம். அங்கே வந்து அந்த காலத்தில் வாழ்ந்த மக்களுடைய வீடு எப்படி இருந்தது, எப்படி வாழ்ந்தாங்க, அதை தான் பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபர் ரொம்ப கம்மியாக இருக்கிறீங்க. அப்படியே பெல் பட்டன் தட்டி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இருக்கிற வீடுங்களை பார்க்கலாம். இதுதான் படிக்கட்டு, மேலே ஏறுறோம், வந்துட்டோம். பாருங்கள், பிஸ்மில்லா. எப்படியெல்லாம் வாழ்ந்துருக்கிறாங்க. சவுரை எப்படி எப்படி எழுப்பியிருக்கிறாங்க பாருங்கள். கல்லை அப்படியே அடுக்கி வச்சு சவுறு மாதிரி எழுப்பியிருக்கிறாங்க. களிமண்ணை பூசியிருக்கிறாங்க. பாருங்கள், வீடெல்லாம் இழிஞ்சிருக்கு. இழிஞ்சி அப்படியே பாழாக கிடக்குது. உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இதுக்கு மேலே உள்ளே போக முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ப பழைய வீடு பழஞ்சு கிடக்குது. இதுக்குள்ளே என்ன ஆகிருக்குன்னு தெரியாது. அங்கே போய் பார்க்கலாம், முடிஞ்ச அளவுக்கு போய் பார்க்கலாம். எப்படி வாழ்ந்துருப்பாங்க. இங்கே பக்கத்தில் சின்ன ஒரு ஊர் உருவா உருவாகியிருக்கு. சின்ன சின்ன வீடுங்க. இது ஒரு ரூமு, பழஞ்சு கிடக்குது. உள்ளே போகலான்னு பார்த்தா தெரியல, என்ன இருக்குன்னு தெரியல. பாருங்கள் எப்படி கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள் அந்த காலத்தில் வீடுங்க. பார்த்தீங்களா, வெறும் களிமண்ணால் பூசி செவுரு எழுப்பியிருக்கிறாங்க. இது ஒரு படிக்கட்டு, இங்கே போய் பார்ப்போம். அப்படியே அடையாளத்துக்கு வச்சுருக்குறாங்க. காற்றோட்டத்துக்கு ஒரு ஜன்னல். வாங்க அப்படியே மேலே ஏறி போவோம். என்ன எது இருக்குன்னு பார்ப்போம். எப்படி இருக்கு பாருங்கள். இது ஒரு ரூம் மாதிரி தெரியுது. மக்களே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் ஷேர் பண்ணி விடுங்க, பார்க்கட்டும். இப்போ நம்ம வாழ்கிற வீடு எப்படி இருக்குது, வா வீடுகள் எப்படி இருக்குது, இங்கே இருக்கிற மக்களும் சரி, நம்ம ஊர்லேயும் சரி, அந்த காலத்தில் எப்படி வாழ்ந்திருப்பாங்க அந்த காலத்தில் பாருங்கள். அவ்வளோதான் மக்களே. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ் மக்கள்.